எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 3 நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய பேர் என்கிட்ட ஒரு சின்ன டவுட் வந்து கேட்டிருந்தீங்க. அதாவது என்ன அப்படின்னா, அன்ஷிதாவுக்கு ஏன் அவங்கள பிடிக்கலையா, அவங்களுக்கு அவங்கள ஏன் வந்து நீங்கள் பாராட்ட மாட்டீங்க, அவங்க நேற்று வந்து ஒரு வரலாறு காணாத ஒரு சம்பவம் பண்ணியிருந்தாங்க, ஸோ அதை பற்றி நீங்கள் போந்து பேசவே மாட்டீங்களே, ஜாக்லின் அதே தான் பண்ணாங்க, பட் சிங்கப்பெண் ஜாக்லின் சொன்னீங்களே அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது, சிம்பிள். ஸோ அதை பற்றி ஒரு அனலைசிஸ் தான். ஏன்னா ப்ரொமோ 3ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, அன்ஷிதா வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து பேசியிருப்பாங்க. அதாவது தூரப்போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம ஜாக்லின் வந்து நான் எங்கடி உங்ககிட்ட வந்தேன் மூதேவி, தூரப்போ சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக கலாய்ச்சிருப்பாங்க. அந்த மாதிரி முத்துக்கும் சௌந்தர்யாக்கும் ஒரு டிஸ்கஷன் இருக்குது, அதை பற்றியும் பேச போகிறோம். சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரெண்டும் பண்ண மாட்டீங்க, பண்ணுங்கள். சரியா? வீடியோக்குள்ளே போகலாமா? அதாங்க, இப்போது அன்ஷிதாவுக்கு வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நம்ம ஜாக்லின் மேலே ஏற்கனவே ரொம்ப வைத்தறிச்சல். ஒரு 2 பாட்டில் ஜெலுசில் வேணால் அனுப்பிடலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா நேற்று அவங்கள வந்து எப்படி ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னா, ஜாக்லின் அந்த மாதிரி அவங்க விளையாண்டது அப்படிங்கிறது ரொம்ப இதாக இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து மஞ்சரி பொம்மை உள்ளே போயிடுச்சுன்னா நான் வந்து, அதாவது நான் உள்ளே போயிடுவேன், அதாவது ஜாக்லின் அவங்க பொம்மையை எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சிட்டாங்கன்னா நான் உள்ளே போயிடுவேன், மஞ்சரி உள்ளே வச்சிட்டாங்கன்னா நான் உள்ளே போயிடுவேன், அதுக்கடுத்து நான் தீபக் இதை உள்ளே போயிடுவேன் மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு அப்படி தான் வந்து வாக்குவாதம் போச்சு, ஒரு நெகோசியேஷன் மாதிரி போச்சு. ஆனால் மஞ்சரி போவே இல்லை. கடைசி வரையும் உட்காந்துட்டு நீ என்ன வேணாலும் பரவாயில்ல, எனக்கு பாத்ரூம் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி உட்காந்துடுச்சு. ஜாக்லின் பயந்துட்டாங்க, ஐயோ பாத்ரூம் இருக்குன்னா இவன் வேறு குடம் குடமாக போயிட்டாங்கன்னா கஷ்டம். அதுக்காக டக்குன்னு ஜாக்லின் வந்து ஒரு ஸ்பாட்டாக ஒரு ஐடியா பண்ணி அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு கேம் ஆடிட்டாங்க. ஆடிட்டு அன்ஷிக்கிட்டே அதை இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, இந்த மாதிரி அவன் எனக்காக போகிறேன்டா மச்சான், என் பொம்மை உள்ளே போயிடுச்சு, ஸோ அதனால் நான் அவளுக்காக நிற்கணும். அவளாக நான் கேட்காம உள்ளே போயிட்டானா நான் உள்ளே போயிடுவேன், பட் நான் கேட்டுட்டேன், நான் அவனுக்கு ஒரு பண்ணுறேன் வாக்குறுதி கொடுத்துட்டேன், அதுக்காக வந்து ஜாக்லின் நிற்கிறா. இது அன்ஷிதா மேலே ஒரு ஹேட்டோ இல்லை வந்து அவள் ப்ரூவ் பண்ணுன்ற ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு கேம். நான் என்னுடைய க்ரெடிபிலிட்டி அண்ட் என்னுடைய ஒரு விஷயத்தை நான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு கடைபிடிக்கிறேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அதற்காக வந்து ஆடுறாங்க. அன்ஷிதாவால் பாதியிலே முடியல, அம்மா இல்லா அல்லா அப்படின்னு ஓடிடுச்சு உள்ள பாத்ரூமுக்கு ஓடி போய் முடிஞ்சுச்சு. அடுத்த நாள் வந்ததுலேருந்தே ஜாக்லின் வந்து கட்டிப்பிடிக்க வருது, கொஞ்சம் ஸ்மோட்டிவாக வாங்க அப்படின்ட்டு. நோ அப்படிங்குது. சரியா? அதாவது கிட்ட வர்றதுக்கு அதுதான் சொல்கிறாங்களா அந்த அம்மா, இந்த அம்மா கிட்ட வந்து கட்டிப்பிடிக்க வந்தாங்கல்ல, நீ தூர போயிடே அப்படின்ற மாதிரி இப்போ டாஸ்க்கு சொல்கிறாங்க. புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் அன்ஷிதாவை கிட்டக்க போகிறதுக்கு தூர போயிருன்றாங்க. ஆனால் அன்ஷிதாவோட முகத்திரை வந்து பார்த்தீங்கன்னா டர்ன்னு கிழிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்களுக்கு ஆன ஒரு கேம் அப்படிங்கிறது உருண்டையை பிடிச்சி வாயில் ஊட்டுறது மட்டும்தான் இருந்துச்சு தவிர சம்மந்தி இஷ்யூவில் ஏதோ வந்து கொஞ்சம் வெளியே வந்துச்சு. மற்றபடி அன்ஷிதா யாருன்னு கேட்டிங்கன்னா உள்ள ஒரு மிக்சர் தான், ஒரு பங்களிப்பு கிடையாது.
ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. சும்மா சாப்பாடு, திருட்டு சாப்பாடு, பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ்ன்னு தின்னுட்டு உடம்பை வளர்த்துட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் தான். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக அவங்களுடைய பாயிண்ட்ஸ் நம்ம சொல்லணும்னா அன்சிதா சொம்பா யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி ஓட்டிங் ஏன் திடீர்னு ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னா, மேபி அர்ணவ் வந்து வெளியே இருந்து வேலை பார்க்குறான் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா மக்கள் முட்டாள் கிடையாது. சும்மா வந்து அன்சிதா சப்போர்ட் பண்ணுறது, பிஆர் டீம் வச்சு இறக்கி வேலை பார்க்குறாங்கிறது தெரியுது. சரி, அது அஃபிஷியலில் ரிஃப்ளெக்ட் ஆகணும், அதுதான் பாயிண்ட். நான் அஃபிஷியலில் கேட்ட வரைக்குமே ரெண்டு பேருக்கும் டஃப் இருக்குன்றாங்க. அப்படிங்கிறப்ப ஜாக்லினுக்கு வந்து கொஞ்சம் ஒரு லீடு இருக்குது, பட் இவங்களும் டஃப் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் பிஆரோட இன்ஃப்ளூயன்ஸ் பார்த்துக்கோங்க. ஏதோ கொஞ்சம் பண்ணி ஒரு விஷயம் நைட்டு ஃபுல்லாக பண்ணவொடனே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறாங்க. அது மஞ்சரிக்கு அதே மாதிரி ஓட்டு விழுந்திருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கும் ஓட்ஸ் வந்து நிறையா விழுந்திருக்கு, ஜாக்லினுக்கும் ஓட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஓட்டு இருக்கிறப்ப அது மக்கள் வந்து எப்பயும் ராணுவ போட்டாங்க தெரியுமா, இப்போ ராணுவ வர சொல்லுங்க பார்ப்போம் உள்ள, அந்த மாதிரி ஒரு இதில் ஸ்டாண்டர்டாக ஓட்ஸ் இல்லை அன்ஷிதாக்கு அப்படி வச்சுக்கலாம். ஒன்று பிஆர் இல்லாட்டி ஸ்டாண்டர்ட் ஓட்ஸ், மக்களுடைய ஓட்ஸ் ஸ்டாண்டர்டாக வந்து கம்மி, மக்களுடைய ஓட் இப்போ இந்த வாரத்துக்கு பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து போட்டாங்கன்னு வைங்க, சரிங்களா. தூர போ, கிட்ட போ, பக்கத்தில் போகாத அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அந்த வீட்டில் எல்லாரும் வந்து இருக்கிறது தான். வேணா நீ வேணால் தூர போ அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி ஆகணும். Because it's very very bad. பொறாமையில் பொங்குறாங்க அன்சிதா அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. அந்த மாதிரி இன்னொரு சைடில் முத்துக்குமரன் சௌந்தர்யா, சௌந்தர்யாவுக்கு முத்துக்குமரன் சொல்லணும்னா தூக்கமே வராது. எப்போ பார்த்தாலும் நீ டபுள் கேம் ஆடுற, கேம் ஆடுற, இதாடுற. ஏங்க அவங்ககிட்ட வார்த்தையில பேச முடியாது. நீ வந்து ஒரு மொக்க பிளேயர், ஸ்பீக்கர். நீ அங்கே போய் ஒரு புறநானூறு அகநானூறு எழுதுனவன்ட்ட போய் நீ போய் சண்டை போட்டால் எப்படி இருக்கும்? தமிழ் தெரியாமல் அடிச்சு மொக்க வாங்கிட்டு வருவியா? அந்த மாதிரி தான் முத்துக்குமரன். நீ போகும்போது வார்த்தை விளையாட்டுலாம் போகக்கூடாது, அடிச்சாடுற மாதிரி போ, அடி சண்டை போடு, என்னடா அப்படின்னு போட்டோன்னா அவன் பயங்கிடுவான். அதை விட்டுட்டு வார்த்தையால் இந்த அம்மா விளையாடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் வார்த்தையை மறந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.